சார் வணக்கம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பிரதமர் லட்சத்தீவு போனாரு, போனதும் போனாரு. இப்ப ஏகப்பட்ட பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. நிறைய டூரிஸ்ட் கேன்சல் ஆயிருக்கு. இந்தியால இருந்து போகக்கூடியவங்க. அந்த பக்கம் மால்தீவ்ல இருந்து பார்க்கும்போது இந்தியா அவுட் அப்படின்னு ட்ரெண்ட் பண்றாங்க. இங்க இந்தியால பார்க்கும்போது ஆஹ் boycott maldives போட்டுட்டாங்க.
ஆமா.
இப்ப என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சமயத்துல பிரசிடென்ட் முகமது மியூசு வந்து ஸ்டேட் விசிட்காக சைனா போயிருக்காரு இன்னைக்கு. இதெல்லாம் எதை பிரதிபலிக்குது? குறிப்பா மால்தீவ் எடுத்துக்கும் போது டூரிஸ்ட் தான் அங்க எக்கனாமிக் மெயின் திங். சோ அப்போ அவ்வளவு பாதிக்கும் போது இவரு சைனாக்கு போறாரு. இது எப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் சார்?
அதாவது maldives வந்து ரொம்ப இந்தியாவோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் இருந்தது. கயூம்னு ஒருத்தர் இருந்தார். இப்ப முன்னாடி இவருக்கு முன்னாடி இருந்த நௌஹீதுக்கு முன்னாடி கயூம்னு இருந்தார், அப்துல் கயூம்னு. அவர் காலத்துல இருந்தே இந்தியாவோட ரொம்ப க்ளோஸ், இந்தியாவும் மால்தீவ்ஸும் ரொம்ப க்ளோஸா தான் இருந்தாங்க. சைனாவுக்கு வந்து என்னன்னாக்கா, சைனாவை எந்த கண்ட்ரி நம்பினாலும் அந்த கண்ட்ரி உருப்பட்டதே கிடையாது, சரித்திரமே கிடையாது. எந்த கண்ட்ரி வேணாலும். இப்ப ஸ்ரீலங்கா நம்ம பக்கத்துல ரொம்ப எக்ஸாம்பிள், கிளாசிக் எக்ஸாம்பிள், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா, அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, maldives வந்து அப்படி ஒன்றும் ஃபுல்லா இன்னைக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முஸ்லீம் மெஜாரிட்டி, முன்னாடி அப்படி கிடையாது, மிக்சடா தான் இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கி சைனா வந்து இந்தியன் ஓஷன்ல தன்னோட ஆதிக்கம் இருக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு நாட்டா அந்த இடத்துல பிடிக்க பார்த்தாங்க. ஸ்ரீலங்கா பிடிச்சாங்க, அது சரி வரல. அதை மோடிஜி ரொம்ப பர்ஃபெக்டா ஹேண்டில் பண்ணிட்டாரு. மால்டீவ்ஸ்ல இதுக்கு முன்னாடி இருந்த நௌஹீதுன்னு இருந்த பிரசிடென்ட் வந்து அவர் இந்தியாவுக்கு ஆதரவா தான் இருந்தாரு. இப்ப ஆனா அதை வந்து அப்படியே மாத்தி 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 இப்ப புதுசா அவங்களுக்கு வேண்டிய ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணி பிரசிடென்டா, எப்பவுமே அங்க பிரசிடென்டா வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு தான் விசிட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒரு பேரண்ட் கம் கண்ட்ரி மாதிரி அவங்களுக்கு. இந்த தரம் தான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் இந்தியாவை தவிர்த்துட்டு சைனாவுக்கும் டர்க்கிக்கும் சைனாவுக்கும் போயிருக்காரு. அது முஸ்லீம் நாடு டர்க்கி, இது வந்து குழப்ப நாடு அது. இப்ப இது இந்தியாவுக்கு எகென்ஸ்டா அவங்க பண்ணணும்னு அது ஒரு விட ஃபர்ஸ்ட் என்ன அனௌன்ஸ்மெண்ட், பிரசிடென்டா வந்த உடனே இந்தியனோட படைகள் அங்க இருக்கு. படைகள்லாம் என்ன ஒன்றும் கிடையாது. மால்டீவ்ஸுக்கு சொந்தமா இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ஹெலிகாப்டர், ஒரு கன் போட்டு மட்டும்தான். அதான் அவங்களுடைய ஆர்மியை, வேற ஒண்ணுமே கிடையாது. அது மாதிரி இருக்க.
இந்தியா கிஃப்ட் பண்ணி
ஆமா, அதுவுமே கிஃப்ட் கொடுத்ததுதான். அது வந்து இது இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சைனாவை வந்து நம்ம கையில வச்சுக்கிட்டோம்னா இந்தியாவை ஆட்டி படைச்சிடலாம் அப்படின்னு. அவங்களுக்கு தெரியாது, இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மோடி பிளான் பண்ணிட்டாருங்கிறது அவங்களுக்கு தெரியாது. எப்பவுமே மோடிஜியோட ஸ்ட்ராட்டஜி வந்து நமக்கு அவர் என்ன செய்யறாரு ஆரம்பத்துல புரியவே புரியாது.
அது இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, என்ன பிளான் பண்ணாரு சொல்லுவாருங்க?
அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸுங்கிறது வந்து என்னைக்குமே வந்து ஒரு மாதிரி டைனமிக். டைனமிக்னா மாறிக்கிட்டே இருக்கும். யாரு என்ன ஆறுதல்ல வருவாங்களா, இல்ல நமக்கு ஒத்து வருவாங்களா, இல்ல நமக்கு எதிர்த்து போவாங்களா அப்படிங்கிறது வந்து சட்டுப்புட்டுன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அது அது வந்து மற்ற கண்ட்ரியோட இன்ஃபுளுயன்ஸை பொறுத்தும் இருக்குது. சைனா வந்து இப்ப இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிடுவாங்க, அப்ப பண்ணனா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறத விட மோடிஜி என்ன பண்ணாருன்னா, வர்றதுக்கு அப்புறம் பாக்குறது, இது எப்பவுமே ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் வாங்க. அது மாதிரி அவர் ப்ரிவென்டிவ் ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டாரு. அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தா என்ன நடந்தது நான் சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க.
ஒரு திடீர்னு வந்து நம்மளுடைய கோஸ்ட் கார்டு இதெல்லாம் இருக்காங்கல்ல, அதாவது எல்லை பாதுகாப்பு சீல் அது மாதிரி இருப்பாங்க. அந்த கோஸ்ட் கார்டு வந்து ஒரு திடீர்னு ஒரு ஈரான்ல கதார் போர்ட்ல இருந்து பாகிஸ்தான் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இங்க லட்சத்தீவு போர்ட்டுக்கு வந்திருக்குது. என்ன அதை பிடிச்சிருக்காங்க. அது வந்து ஒன்றும் பர்மிஷன் இல்லாம வந்த ஒரு பெரிய போட்டு. அந்த போட்டை பிடிச்சா அதுல வந்து அவங்களுக்கே சர்ப்ரைசிங், அந்த மூவாயிரம் கோடி ஒருத்தர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல மூவாயிரம் கோடி ஒர்த் ஆஃப் வந்து போதைப்பொருள் பிடிச்சிட்டாங்க. அதை போதைப்பொருள் பிடிச்ச உடனே அவங்களுக்கு ஆச்சரியமா இருந்தது, எப்படா இவ்வளவு சரி லட்சத்தீவுக்கு எப்படி வந்தது என்ன அப்படின்னா, அப்புறம் பிடிச்சி விசாரம்லாம் பண்ணா அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது அதுல வந்து அதோட அந்த போதைப்பொருளை வந்து மூவாயிரம் கோடி ஒர்த்து அன்னைக்கு தேதியில. இதுல வேடிக்கை பாருங்க, அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து மங்களாயன் செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பணும் ராக்கெட்டு. என்ன அதனுடைய டோட்டல் காஸ்டே ஐநூறு கோடி தான். மூவாயிரம் கோடிங்கிறது எவ்வளவு பெரிய பணம் யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டை அப்படியே சின்ன பின்னம் ஆக்கிடலாம் அந்த மாதிரி. அது என்ன பண்ணாங்கன்னா அப்புறம் பார்த்தா அதுல வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கன்லாம் வேற இருந்தது. எல்லாம் பிடிச்சி அப்புறம் ரொம்ப தீவிரமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி உடனே டிசைட் பண்ணிட்டாரு. அப்பயே அவர் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி, ஒருவேளை நாளைக்கு மால்டீவ்ஸ்ல நமக்கு எதிர்த்து போனாங்கன்னா நம்ம அதை எப்படி சமாளிக்கிறது. சி ஒன்றும் பெரிய கண்ட்ரி கிடையாது, பத்து பன்னெண்டு லட்சம் தான் அங்கே பாப்புலேஷன். டூரிசம் ஒன்று தான் இன்கம். இன்னைக்கு இப்போ கதறிக்கிட்டு கிடக்காங்க அப்படின்னா காரணம் வந்து மெயினா வந்து டூரிசம் இன்கம் அவுட். ரெண்டு லட்சம் பேர் போறாங்க வருஷத்துக்கு. அப்புறம் நிறைய பிலிம் ஷூட்டிங் பாலிவுட் எல்லாம் அங்கதான் நடக்குது. இன்னைக்கு வந்து லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, மேக் my ட்ரிப்னு ஒரு போர்ட்டல் இருக்கு, டிராவல் போர்ட்டல். அவன் வந்து நான் மால்டீவ்ஸுக்கு வந்து எனக்கு நாடு தான் முக்கியம், என் பிசினஸ் முக்கியம் இல்லைன்னு ஃபிளைட் ஃபார் மால்டீவ்ஸை கேன்சல் பண்ணிட்டான். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஷட் டவுன் ஆயிடுச்சு எல்லாம், இதெல்லாம் சைட் எல்லாம் ஷட் டவுன் ஆயிருக்கு. சரி, இப்ப அந்த இதுக்கு வந்தோம்னா அந்த இன்சிடென்ட் போது என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள்லயே ஸ்ரீலங்கால ஈஸ்டர் போது சர்ச்சில் குண்டு வெடிப்பு ஏற்பட்டு நிறைய பேர் இறந்தாங்க. அதை வந்து ட்ரேஸ் பண்ணும்போது அந்த ஐ ஐடிஎக்ஸ் அதெல்லாம் அந்த இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் அந்த குண்டு வெடிப்பு பொருள்கள் எல்லாமே வந்து லட்சத்தீவுல இருந்து தான் வந்திருக்குங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டது. அப்ப உடனே மோடி ஆக்ஷன்ல இறங்கினாரு. அப்ப ஏற்கனவே இருந்த ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், அதாவது யூனியன் டெரிட்டரியில லெப்டினன்ட் கவர்னர் வாங்க, லட்சத்தீவுக்கு மட்டும் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு வாங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேட்டரை எடுத்துட்டு ஒரு புது அட்மினிஸ்ட்ரேட்டர், அவர் பேர் பிரஃபுல் பட்டேல், அவரை வந்து அங்க கொண்டு வந்து வச்சாங்க. அவரை கொண்டு வந்து வச்சு சுத்தமா எல்லாத்தையும் நீ கிளீன் பண்ணு. அங்க வந்து drug peddling, gun running, prostitution, illegal contraband எல்லாம் இருந்தது லட்சத்தீவுல. அது வரைக்கும் இவங்க அந்த போய் அதெல்லாம் சரி பண்ணணும்னு மோடிஜி ஆர்டர் போட்டு செஞ்ச உடனே என்ன ஆச்சு அப்படின்னாக்க, இங்க ஆஸ் யூஷுவல்ங்க எப்பவுமே ஏதாவது ஒரு கிளீனிசிங் ஆக்டிவிட்டினா உடனே இங்க கொடி பிடிச்சிருவாங்க. நீங்க நம்பவே மாட்டீங்க என்னென்ன பாயிண்ட் எல்லாம். நான் ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்றேன் பாருங்க. உடனே கேரளா கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த இடத்த டூரிசம் ஸ்பாட்டா மாத்தி அதனுடைய அடிப்படையான கலாச்சாரத்தையே இவங்க அழிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
ஆப்போசிட்.
அடிப்படை கலாச்சாரத்தை அழிக்கிறாங்க. அடுத்தது வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, டூரிசம் வந்துடுச்சுனாக்கா அங்க லோக்கல் மக்கள் எல்லாமே அவங்கள எடுத்துருவாங்க, டிஸ்பிளேஸ் பண்ணிடுவாங்க, இவ வெளியில இருந்து வந்து அங்க குடியேறிடுவாங்க, இப்படி எல்லாம் பரப்புரை செஞ்சாங்க. அந்த மக்களை கிளப்பி விட்டு நிறைய ஸ்ட்ரைக்கு, ஹர்த்தால் எல்லாம் நடந்தது. இதவாது அதுல வந்து ரெண்டு ரெண்டு சிஎம்மும் இன்னைக்கு இப்ப இருக்க பிரசன்ட் சிஎம்மும் சரி, இவருக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் சிஎம்மும் சரி, ஒரே படாத பாடுபடுத்தி இந்த க்ஷணம் அந்த பிரஃபுல் பட்டேலை எடுத்து திருப்பி கூப்பிடணும், அவங்க வந்து பதவியில இருந்து திருப்பி எடுத்துருங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்களை சேர்ந்தது அப்படின்னு. அது யூனியன் டெரிட்டரி, அதுக்கும் கேரளாவுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதுல பாருங்க, அங்கேருந்து எல்லாமே வந்து லட்சத்தீவுல ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. எக்கானமி வந்து ரொம்ப இதுதான், ஒன்றும் எல்லாமே வந்து தண்ணி முதற்கொண்டு இங்கேருந்து போக வேண்டியதான். பவர்லாம் ஜெனரேட்டர் பவர் தான். அந்தமான் நிக்கோபார்லேயே பவர் வந்து ஜெனரேட்டர்ல தான் பவர், அது மாதிரி இருக்குது.
இனிமேல் இனிமேல் வந்துரும்.
இது
இனிமேல் எல்லாமே வந்துரும்.
இப்ப இல்ல அங்க பவர் வந்து வைக்கிறது கஷ்டம். ஆனா இப்ப லேட்டஸ்டா ஒரு இது வந்து நான் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னாக்கா, அண்டர் வாட்டர்ல வந்து கேபிள் கனெக்ஷன் போட்டிருக்காங்க. சப்மரீன் கேபிள்னு சொல்லுவாங்க, அது கம்யூனிகேஷன்ஸுக்காக போடுறது, ஃபைபர் ஆப்டிக் கேபிள் போட்டிருக்காங்க. அது வந்து ஆக்டிவ் ஆயிடுச்சு. அதுவே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னு இன்டர்நேஷனல் லெவல்லையே பேசுறாங்க, போடுறாங்க நிறைய இடத்துல. பட் இங்க வந்து எல்லா தீவுக்கும் போட்டு இப்ப வந்து நீங்க அங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இந்த நெட்ஒர்க் அது இதெல்லாம் வந்துடும். ஃபைபர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆப்டிகல் ஃபைபர் கனெக்ஷன் போட்டு அதெல்லாம் நிறைய டெவலப் பண்ணிருக்காங்க. அந்த அப்பதான் வந்து நான் இங்கதான் என்ன உங்களுக்கு ஒரு கம்பேரிசன் சொல்றேன் பாருங்க. எப்படின்னா, இதே மாதிரி முஸ்லீம் பாப்புலேஷன் தான் ஜம்மு காஷ்மீர்லயும் இருந்தது. அங்க வந்து அவங்க எப்படி அந்த மக்களை வந்து இந்தியாவோட ஒன்றிணைச்சு இந்தியா வந்து பாராட்டணும்னு வந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவர் கையில் எடுத்தார். நான் இதை பத்தி நான் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அதே மாதிரிதான் இங்க என்ன பண்ணாருன்னா, இந்த இல்லீகல் டிரான்சாக்ஷன் அது இது எல்லாத்தையும் ஒரு மாதிரி ஒழிச்சு கட்டிட்டு நல்லா எல்லாம் கிளீனிங் பண்ணிட்டு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு டூரிசம் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி மக்களை தான் அவர் லீடர்ஸை கான்பிடன்ஸ்ல எடுத்தா ஆகாது, மக்களை கான்பிடன்ஸ்ல எடுக்கணும். இன்னைக்கே நீங்க பாருங்க, இங்கேயும் வந்து அண்ணாமலை என்ன பண்றாரு, மக்களை தான் நம்பி இருக்காரு, எந்த லீடர்ஸும் நம்பி கிடையாது. அந்த மாதிரிதான் இது, மக்கள் கான்பிடன்ஸ் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க நம்ம பக்கம் வந்துருவாங்கன்றதான் இப்ப வந்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஆச்சு, அங்க எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாங்க. சின்ன சின்ன பொண்ணுங்களெல்லாம் ப்ராஸ்டியூஷன்ல ஈடுபடுத்துவாங்க. அதெல்லாம் சொன்னா ரொம்ப வருத்தமா இருக்கும். இதை வந்து இத மாதிரி அதை அதை கெடுக்கிறாங்க, ஆதாரத்தை கெடுக்கிறாங்க, கலாச்சாரத்தை கெடுக்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு எம்பி வேற பிரசிடென்ட் வரைக்கும் லெட்டர் போட்டாங்க அந்த டயத்துல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரஃபுல் பட்டேல் அங்க அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்பாயிண்ட் பண்ண போது. ஆனா மோடி அசரவே இல்லை, எதுக்கும் வந்து விட்டு கொடுக்கவும் இல்லை, தான் செய்யறத செஞ்சாரு. இன்னைக்கு வந்து அதை வந்து கம்ப்ளீட்டா நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்க எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல மாட்டேன். I can say கான்பிடென்டா ninety to ninety five percent illegal activity எல்லாம் முடிஞ்சிருச்சு அங்க.
இப்ப வந்து இந்த மாலத்தீவு வந்து இன்னைக்கு புதுசா வந்திருக்கலாம், ஆனா மாலத்தீவுனால வந்து லட்சத்தீவு வரணுன்றது இல்லை. அவர் ரெண்டு வருஷம் முன்னாடியே அந்த ஸ்ட்ராட்டஜி, ஒருவேளை நமக்கு எகென்ஸ்டா போனா என்ன ஆகுறது அப்படிங்கிறது தான் அவருடைய ரொம்ப ஈஸி. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்க நானூறு கிலோமீட்டர் தான் மாலத்தீவு லட்சத்தீவுல இருந்து பாத்தீங்கன்னாக்க. அதனால வந்து இந்த மாதிரி சில ஆக்டிவிட்டிஸ்லாம் முன்னாடி எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லாரும் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு டூரிசம் ப்ரமோட் பண்றாரு, அப்படி கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒன்றும் மாலத்தீவுக்கு யாரும் போகாதீங்கன்னு சொல்லவே இல்லை. மோடியோடைய ஆக்டிவிட்டிஸ் நீங்க நீங்களே ஒரு தடவை சொல்லுவீங்க, ரியாக்டிவ் கிடையாது, அவர் எப்பவுமே ப்ரோ ஆக்டிவா தான் இருப்பாரு. எந்த ஒரு த்ரெட் வருது, எப்ப மாலத்தீவு வந்து நமக்கு எகென்ஸ்டா போறான், அது த்ரெட்டு. ஆனா அதை ஆப்பர்ச்சுனிட்டியா மாத்திட்டாரு அவர்.
சார் இப்போ இந்த ஆ இதெல்லாம் தெ- தெரியுது, நல்ல ஒரு விஷயம்.
அந்த
அம், இங்க என்ன ஒரு முக்கியமா கேள்வி வருது அப்படின்னா, இந்தியன் அங்க ராணுவம் இருக்கும்போது அதை வாபஸ் பெற வச்சு இப்போ சைனாவோட அவங்க கனெக்ட் ஆகக்கூடிய ரீசன் என்னங்க சார்? இப்ப இந்தியாவோட இருக்கும்போது ஒரு ஒரு காமனா கொஞ்சம் கொண்டு போகும்போது எந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க? ஒண்ணும் கிடையாது இல்லையா? சொல்லப்போனா
அதுக்கு வந்து ஒரு அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அங்க கூன்னு ஒண்ணு, அதாவது கூனா ஆட்சியை வந்து இராணுவமோ இல்ல வேற யாரோ பிடிக்கிறது, இருக்கிற ஆளை வெளியில தள்ளிட்டு தான் அந்த ஆட்சியில உட்கார்ந்துக்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் கூன், சிஓயூபின்னு சொல்லுவாங்கல்ல. அது தமிழ்ல என்ன சொல்றேன்னு தெரியல.
ஓகே சார்.
அதுக்கு வந்து அத நடந்தது அது. அப்ப வந்து அதுக்கு பேர் ஆபரேஷன் காக்டஸ் அப்படின்னு வச்சாங்க. கேக்டஸ்னாக்கா அந்த கள்ளிச்செடி, அந்த பேர் கள்ளிச்செடி இருக்குல்ல, அது ஆபரேஷன் கேக்டஸ் அப்படின்னு வச்சிருந்தாங்க. யூஎஸ் கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க maldives அரசு, அப்புறம் யூகே கிட்ட கேட்டாங்க, ஒருத்தர் வரல, சைனா கூட வரல, பாகிஸ்தான் கூட வரல. கடைசியில லாஸ்ட் ஹோப்னு சொல்லிட்டு இந்தியாவை தான் கூப்பிட்டாங்க.
ம்.
அப்ப போன படம் தான் அது. சின்ன படம், ஒரு ஒரு சின்ன ஒரு கப்பல்ல ஒரு கொஞ்சம் வீரர்கள்.
ஓகே சார், அப்படி கூப்பிட்டாங்க, ஓகே. இப்படி நல்லது மட்டும் தானே பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு இப்படி சேஞ்ச் ஆக வேண்டிய நிலைமை என்ன இருக்கு?
அந்த கூ அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களே தான் வந்து நீங்க இந்த வந்து எங்களுக்கு பாதுகாப்புக்காக இந்த படம் இங்க இருக்கட்டும், நாங்க ஒன்றும் அதுக்காக பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தான் ஒத்துக்கிட்டு அவர் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அது அங்க நின்னுது. அந்த படம் இந்திய படைகள், இந்திய வீரர்கள் வந்து அங்க சும்மா ஒரு பாதுகாப்பு தான். இப்ப ஏன் வருது அப்படின்னாக்க, இது just nothing but geopolitics by China. சைனாவுக்கு வந்து என்னன்னாக்க, அவங்களுக்கு வந்து இந்த பிஆர்ஐன்னு இருக்குல்ல, பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ், எல்லா இடத்துலயும் ரோடு போட்டுட்டு இருக்கோம், எல்லா கண்ட்ரியும் இணைச்சு. அதே மாதிரி கடல்லையும் அவங்களுக்கு ஆதிக்கம் செலுத்தணும்.
ம்.
கடல்ல எப்படி ஆதிக்கம் செலுத்தணும்னா, அங்கங்க அவங்களுடைய station, port, port of call அப்படிங்கிற மாதிரி வச்சுப்பாங்க. அதுல வந்து இப்ப ஸ்ரீலங்கால ஹம்பன் தோட்டா போர்ட் பிடிச்சாங்க. ஏதோ பண்ணி அந்த அப்ப இருந்த அரசு, இந்தியா எவ்வளவு க்ளோஸ் டு இந்தியா ஸ்ரீலங்கா. ஆனா அங்க வந்து என்ன பண்ணாங்க, ஒரு அரசியல்வாதிகளை பிடிச்சி ஏதோ அவங்க மனசை மாத்தி பணம் கொடுத்தோ ஏதோ ஏதோ ஒண்ணு இந்த தகுடுத்தம் பண்ணி அந்த அம்பன் தோட்டா இந்த காசை கொடுத்து வாங்கி முதல்ல லோன் கொடுக்கறது, அப்புறம் இந்த போர்ட் டெவலப் பண்றது, அப்புறம் நீ பணம் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு நானே எடுத்துக்கிறேன்னு தொண்ணூத்தொன்பது வருஷம் லீஸ்ன்னு வாங்கி எடுத்துக்கிறது. இப்ப என்ன ஆயிடுச்சு, அவங்க அங்க வந்து தன்னோட கப்பல் போக்குவரத்து மட்டும் இல்லாம ஸ்ட்ராட்டஜிக் போர்ட், அதாவது ராணுவ கப்பல்களும் அதாவது இந்த நேவி கப்பல்களும் அங்க வர ஆரம்பிச்சிருக்கு. இப்ப ரீசெண்டா கூட சொல்றேன், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட் என்னன்னா, ஒரு வேவ் பாக்குற கப்பல் வந்தது. இந்தியா உடனே அப்செக்ஷன் ரைஸ் பண்ணாங்க. உடனே இப்ப ஸ்ரீலங்கன் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே வந்து நாங்க வந்து இந்த மாதிரி வேவ் கப்பல்லாம் இங்க அலோவ் பண்ண மாட்டோம், வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டு, ஏன்னா இந்தியாவோட ரிலேஷன் கெடுறதுன்னு சொல்லிட்டு. இந்தியா நிறைய எல்லாருக்கும் ஹெல்ப் தான் பண்றாங்க, என்ன செய்ய முடியும் இந்த மாதிரி சமயத்துல ஏதாவது ஒரு பாலிட்டிஷியன் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா போறதுக்கு போறதுக்காக அத்த கண்ட்ரி அவங்கள தூண்டி விட்டு அதுக்கான பணம் கொடுக்கறதோ இல்ல வேற எது கொடுக்கறதோ அந்த மாதிரி செஞ்சாக்கா அவங்க எகென்ஸ்டா போயிடுறாங்க, அவ்வளவுதான். இப்ப நம்ம ஊர்லயே இருக்கிற பாலிட்டிஷியன் மக்களுக்கு எகென்ஸ்டா பணத்துக்காக எவ்வளவோ செய்யறாங்களோ அந்த மாதிரிதான் அங்கேயும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க, கண்ட்ரிக்கு எகென்ஸ்டா பண்ணிட்டாங்க. அது அவங்க நாட்டுக்கே இப்ப பெரிய கெடுதலா முடிஞ்சது. இப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது, இப்பதான் அவங்களுக்கு இந்தியாவோட அருமையும் புரியுது. சைனா வேண்டாம்னு சொல்லிட்டு சைனா வந்து நான் ஸ்ரீலங்கா மட்டும் இல்ல, ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிருக்காங்க. இப்ப அவங்களுமே என்ன சொல்றாங்க, லோன்லாம் திருப்பி தர முடியாதுன்னு சொல்றாங்க, ரிபல்லியஸா பேசுறாங்க, லோன்லாம் தர முடியாது, என்ன வேணா பண்ணிக்க, சைனாவை நம்பவே கூடாதுன்னு எல்லாருமே பேசுறாங்க. இப்ப எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சைனாவுக்கு வந்து இன்னைக்கு தேதியில ரெண்டு பேர் தாங்க, ஒன்னு நார்த் கொரியா, இன்னொன்னு ஈரான். இதை தவிர வேற எங்கேயும் அவங்களுக்கு பெருசா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த மாதிரிதான் இன்னைக்கு ஸ்டேஜ்ல இருக்கு. நீங்க கேட்டீங்க ஏன் அவங்க சைனா கிட்ட போறாங்க அப்படின்னா, வேற ஒரு பாலிட்டிஷியன் இப்ப இருக்கிறவர் வந்து அந்த மொய்சு, முகமது மொய்சு இருக்காருல்ல, அவர் வந்து சைனாக்கு ஃபேவரபிளா போயிருக்காரு. அதுதான் வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, is sitting அந்த லேப் ஆஃப் சைனா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்ப அவங்களுக்கு ஆதரவா போனதுனால இந்தியாவுக்கு எகென்ஸ்டா, இந்தியாவுக்கு எகென்ஸ்ட்ங்கிறத விட சைனா வந்து அவரை வந்து தனக்கு ஆதரவா எடுத்துட்டு இருக்காங்க. இந்தியாவோட ப படை வீரர்கள் அங்கேருந்து எடுத்துட்டு தான் போய் அங்க உட்கார்றதுக்கு, அங்க உட்கார்ந்தா என்ன அப்படின்னா Indian Ocean region, I O R, Indian Ocean ரீஜன்ல அவங்களுடைய அதிகாரமும் அவங்களுடைய பலமும் அந்த தெரியும். போக்குவரத்து கப்பல்லாம் வேவு பார்க்கலாம், ஈஸியா போக விடாம கூட பண்ணலாம், அந்த மாதிரிலாம் நிறைய செய்யலாம். அதனாலதான் அவங்க அங்க போறாங்க, அதனால அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து இவரு தெரியாம ஆழம் தெரியாம காலை விட்டுட்டாருன்ற மாதிரிதான் இவர் ஏதோ இந்தியாவை ரொம்ப சாதாரணமா நினைச்சிட்டாரு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியா இல்ல, இப்ப வந்து எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதான் வந்து. ஆனா அதுல நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ப்ரோஆக்டிவா கொடுத்தாரு. He never condemned. அவங்க தான் கண்ணாப்பண்ணான மினிஸ்டர் மூணு பேர் போட்டிருக்காங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் இப்ப நிறைய வந்தாச்சு அதை பத்தி எல்லாம்.
ஓகே, இப்போ இதுல இன்னொரு விஷயம் மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? சைனாவை பொறுத்த வரைக்கும் இப்போ லடாக்ல அங்க எல்லை பிரச்சனை ஒரு பக்கம், அது வேவு பாக்குறதுக்கு ஸ்ரீலங்கா பக்கம் கப்பல் நிறுத்துறது, அதே மாதிரி இப்ப மாலத்தீவு பிரச்சனை, இப்படி சுத்தி சுத்தி இந்தியாவுக்கு செக் வச்சிட்டு இருக்காங்க இல்லையா? இத ஒரு இந்தியா ஒரு நல்ல தலைவரா ஒரு தொலைநோக்கு பார்வையோட பிரதமர் வந்து இப்படி செயல்படுறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மாலத்தீவுல வந்து இப்போ புதுசா எலெக்ட் ஆன பிரசிடென்ட் சைனா பக்கம் போயிட்டு இந்தியாவுக்கு கொஞ்சம் எகென்ஸ்டாவே இருக்கிறாரு இல்லையா?
நான் தான் ஒரு
அப்போ ஒரு தலைவன் வந்து சரியா இருக்கும் இல்லைன்றதுக்கு உதாரணமா எடுத்துக்கலாமா இது?
ஆமா,
அந்த நாட்டு மக்கள் ரொம்ப சப்போர்ட் ஆகுறாங்கல்ல.
இல்ல எப்பவுமே வந்து நான் ஒண்ணு சொல்றேன், அத முன்னாடி நான் சொன்ன மாதிரி எந்த நாடுமே எந்த நேரத்துல எப்படி மாறுவாங்கிறதுங்கிறத சொல்லவே முடியாது. அதாவது அந்த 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 நேரத்துல அந்த நாட்டை ஆள்ற பாலிட்டிஷியனை பொறுத்து தான் அது. ஆனா இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த மாலத்தீவுல முக்கியமான விஷயம் என்னன்னா, யாருமே எதிர்பார்க்கல. மோடிஜி வந்து ஆல்ரெடி ரெண்டு வருஷமா எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டாரு, நீ ஏதாவது பண்ணனா நான் உனக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு உன்னை விட பத்து மடங்கு தயாரா இருக்கேங்கிறத ஒரு மா அது வந்து உலகத்திலே எல்லாருமே ஒரு மாதிரி ஆச்சரியமா பாக்குறாங்க. எப்படி இது, இவர் பிரசிடென்ட் இப்பதான் எலெக்ட் ஆகி வந்தான், இனிமேதான் இவர் என்னமோ செய்ய போறாரு, அதுக்குள்ள சைனா அங்க போயிடும், இந்தியாவுக்கு ஆபத்தாயிடும் அப்படிலாம் நினைக்கிறவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களை ஒரு நொடியில அப்படியே மாத்திட்டாரு. அது ஒண்ணும் இல்ல, ஒரு ஐம்பது நூறு மீட்டர் தான் அந்த கடற்கரை நடந்திருப்பாரு. எஃபெக்ட் பாருங்க, இன்னைக்கு சோசியல் மீடியால நீங்க பாத்தீங்கன்னா தினம் பத்து வீடியோ வருது, பத்து நியூஸ் வருது, ஆயிரக்கணக்கான ட்வீட்டர்ஸ் வருது, எல்லாம் அகேன்ஸ்ட் maldives. அப்போனா அவர் எவ்வளவு புத்திசாலித்தனத்தோட முன்னாடியே பிளான் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துல அந்த இதை மாத்திட்டாரு பாருங்க. நேரேட்டிவ்னு வாங்கல, அந்த நேரேட்டிவ கம்ப்ளீட்டா மாத்திட்டாரு.
ஸ்ட்ராட்டஜி. எஸ்.
அது அது வந்து எல்லாருக்குமே ஆச்சரியம், ஈவன் இந்தியன்ஸ்க்கே ஆச்சரியமா இருக்கு. அதை தான் நான் சொல்ல வந்தேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்தே பிளான் பண்ணிட்டாங்க. அதனாலதான் அந்த பிரஃபுல் பட்டேல் இன்னைக்கு அங்க இருக்காரு அட்மினிஸ்ட்ரேட்டர். அவரை எடுக்க சொல்லி எடுக்க சொல்லி பிரஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவர் மோடி முடியாது, அவர் அங்க இருக்கட்டும், எல்லாம் நல்லா நிலைமையெல்லாம் செட்டில் ஆகட்டும். இப்ப வரிசையா பாருங்க, எல்லா டெவலப்மெண்ட்டும் அங்க வந்துடும். அது ஹோட்டல்ஸ் கட்ட கொடுத்து சொல்லிட்டாங்க ஆல்ரெடி.
கண்டிப்பா.
வந்து ஒரு இதுல படிச்சேன், ஐநூத்தி ஐம்பது ஹோட்டல்ஸ் ரெடி பண்ண சொல்லிட்டாங்க ஆல்ரெடி.
வாட்டர் வில்லா எல்லாமே கொண்டு வர போறாங்க. ஈவன் சிட்டிங் பொசிஷன்ல பார்க்கும்போதே கூட மால்தீவ்ல இருக்கிறத விட இங்க எப்படி பெட்டரா பண்ண முடியும் அப்படின்னு பாக்குற மாதிரியே தான் ஒரு சீன் இருக்கு.
ஆமா, இத வந்து அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தயாரா இருக்காருன்னா அப்போனா அவர் எவ்வளவு வெல் இன் அட்வான்ஸ் பிளான் பண்றாருன்னு பாத்துக்கோங்க. நீங்க இப்ப சொன்னீங்களே இந்தியாவை சுத்தி எல்லாம் இருக்குன்னு, கரெக்ட். இந்தியாவை சுத்தி சைனா ஆரம்பிச்ச அந்த பிளான் பேரு ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் அப்படின்னு. அதுக்கு உடனே அவ அதை புரிஞ்சுக்கிட்ட உடனேயே இந்தியா வந்து மோடிஜி வந்து டைமண்ட் ஆஃப் நெக்லஸ்ன்னு ஆரம்பிச்சிட்டாரு.
எஸ்.
நீ ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் தானே, நான் டைமண்ட் ஆஃப் நெக்லஸ்ன்னு ஆரம்பிச்சிட்டாரு. விலாவரியா பார்க்கலாம், ரொம்ப நல்ல இது ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம்.
இருக்கு. அதுல ரொம்ப
அவ இதே இதே நிலைமை தான் வரப்போகுது நாளைக்கு. சைனா ஏதாவது பண்ணான்னா அவனை அவன் ஒரு ஸ்டெப் எடுத்தானா நம்ம பத்து ஸ்டெப் எடுத்துருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு பிளானிங் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஆயிடுது, ஆல்ரெடி ரெடியா வச்சிருக்காங்க கையில. நீ ஒரு ஸ்டெப் வாப்பா, நாங்க பத்து ஸ்டெப் வரோம். டோக்லாம்ல வந்து பண்ணதா இருக்கட்டும், கல்வான்ல போனதா இருக்கட்டும், கடைசியில வந்து சைனாவோட இது தெரிஞ்சு போச்சு இல்லையா. சைனா வந்து வெறும் சி நம்மளை விட ஆர்மியில எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. பிளேன் ஆகட்டும், சப்மரீன் ஆகட்டும், ஃபைட்டர் கப்பல் எதா இருந்தாலும் நிறைய இருக்கு, கன் இதெல்லாம். ஆனா மக்கள் அந்த ஆர்மியில இருக்கிற பீப்புள் இருக்காங்கல்ல, they don't have courage. நான் ஓப்பனா சொல்றேன், இதுதான் இன்னைக்கு வந்து ஹாட் டாபிக் வேர்ல்டுல பேசுறது. சின்ன உதாரணம் சொல்றேன். இப்ப வந்து அரேபியன் சீல வந்து நம்ம ரெண்டு கப்பல் ஒண்ணு வந்து கடத்தப்பட்டது, இன்னொன்னு வந்து இது வந்து அதை மிசைல் அட்டாக்ல வந்து கூட்டு வந்தாங்க. கெம் ப்ளூட்டோனும் இப்போ வந்து லேட்டஸ்டா ஒன்றும் இந்த லிபீரியன் கப் தான். அதுல வந்து சைனா, அதாவது சி புரோட்டோகால் படி எஸ்ஓஎஸ் சேவ் அவர் சோல்னு ஒரு அறிக்கை கொடுத்தாக்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாக்க, அந்த கப்பல்ல இருந்து பக்கத்துல நியரஸ்ட் எந்த கப்பல் இருக்கோ அவங்க போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நாலு சைனா கப்பல் இருந்தது அதை சுத்தி. ஒத்தம் போல நம்ம ஐஎன்எஸ் சென்னை தான் போச்சு. I N S Chennai, I N S Kolkata, I N S Kochi, இவங்க தான் போய் ஹெல்ப் பண்ணி என்ன தைரியமான. அதுவும் இன்னொரு விஷயம் இதுல எங்க என்ன தெரியுமா சொல்ல வரேன் நான், இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, அவங்க நார்மலா இந்தியா வந்து அஃபென்சிவாவே இருக்காது. நான் போய் வலுவுல சண்டை போட மாட்டேங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த தரம் என்னன்னா, ஒவ்வொரு நாட்டுக்கும் கடல் பகுதியில எக்கனாமிக் ஜோன் ஒன்று இருக்கும். அந்த தாண்டி போய் அவங்க நாட்டினுடைய எக்ஸா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ் அங்க போய் இது பண்ணிட்டு வந்திருக்காங்கன்றது வந்து உலகமே இப்ப வியந்து நோக்குறாங்க, வியந்து பாக்குறாங்க. இது என்னடா இது, இந்தியா வந்து இது மாதிரிலாம் செய்ய மாட்டாங்கன்னு தான் அவங்களுடைய தீர்மானமான நம்பிக்கை. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதையும் தாண்டி போய் நாங்க எங்க கடல் இல்லப்பா, நியூட்ரல் ஏரியா இல்ல, உங்க ஏரியால உங்க எக்கனாமிக் ஜோன்ல வந்து நாங்க கூட்டு வந்திருக்கோம், அடிச்சு கூட்டு வந்திருக்கோங்கிறாங்க. இதெல்லாம் வந்து அதாவது மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏன்னா அந்த நேவி அதை பத்தி எல்லாம் அடிக்கடி படிச்சு அதை கண்டினியூஸா படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தான் தெரியும். உலக அளவுல வந்து இது வந்து ஒரு பெரிய வியப்பான இதுவா அவங்க எல்லாருமே, ஓ இந்தியா வந்து இவ்வளவு கேப்பபிளான, நாலு சைனா கப்பல் இருந்தது அந்த ஏரியால, ஒருத்தன் வரல ஹெல்ப்புக்கு, இந்தியா தான் I N S Chennai, be proud of it, அவங்க தான் போனாங்க.
எஸ்.
அது போது அவங்க ஏரியால போய் இந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் ஆயிரத்தெட்டு பிரச்சனை வரும், புரோட்டோகால்லாம் இருக்கு, ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. இந்த மாதிரி போகக்கூடாது, இன்னொரு இன்னொரு கண்ட்ரியோட எக்கனாமிக் ஜோனுக்குள்ள நுழைய கூட முடியாது. அதுதான் இப்ப உள்ள பூத்து அடிக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது வந்து உலகத்துல வந்து இப்ப ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஒரு பக்கம் வியப்பு, இன்னொரு பக்கம் ஆச்சரியம், இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயம் கலந்ததோட பாக்குறாங்க. ஏன் சைனா வந்து வீரர்கள் போகல? என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வெறும் போஸ்டரிங் தான் இருக்கு. அவங்க கிட்ட நிறைய, நம்மளை விட நிறைய போர் விமானங்கள் இருக்கு, போர் கப்பல்கள் இருக்கு, சப்மரீன்ஸ் இருக்கு. பட் எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது அவங்களுக்கு. கல்வான்ல நடந்தது நம்ம பாக்குறோம், எல்லாம் எத்தனை பேர் செத்து போனாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அங்கேயே கலர் அவன் கடைசியில என்ன பண்ணிட்டாங்க, பாதி பேர் வந்து சைனாவே இல்லை, இது எல்லாம் எங்க நாட்டுக்காரங்களே கிடையாதுன்ற மாதிரி தானே சொல்லி தப்பிச்சுட்டாங்க. அங்க சைனா உள்ள ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்குங்க. வேலையில்லா திண்டாட்டம், பணம் பிரச்சனை, எக்கானமி டவுன். இன்னைக்கு கூட ஒரு பேங்க் திவாலா இருக்கு, நூத்தம்பது பில்லியன் டாலர் திவாலா இருக்கு, இன்னைக்கு கூட வந்திருக்கு லேட்டஸ்ட் நியூஸ். அதனால சைனா வந்து எஸ், அதுக்காக நம்ம வந்து நம்ம வந்து அப்படியே ஒரு பிந்தாசா இலக்காரமா நம்ம நினைக்க கூடாது, நம்ம தயாரா இருக்கணும். அதை தான் மோடி செஞ்சுட்டு எல்லா விதத்துலயும் நீங்க நம்ம நிறைய பார்த்துட்டு டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமா பண்ணிட்டு இருக்கிறது காரணமே, எந்த நேரத்திலயும் நான் தயார்ப்பா, நீ ஒரு ஸ்டெப் வச்சேன்னா நான் பத்து ஸ்டெப் வைப்பேன், அந்த மாதிரி தான் அது.
கிரேட் சார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் தெரிய வருது. இதனுடைய ஃபீட்பேக் எல்லாம் நிறைய புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் இதுக்கப்புறம் மால்தீவ்ல எந்த மாதிரி ஒரு நிலைமை நிலவும், இதை எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ண போறாங்க, எப்படி திரும்ப டெவலப் ஆகுதுன்னு கண்டிப்பா நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். Thank you sir.
Fine, okay, வணக்கம்.